Welcome to நம்ம OOru Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, கொரோனா வைரஸ் நிவாரணம் ரூபாய் ஆயிரம் மீண்டும் யாருக்கெல்லாம் கிடைக்கின்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனா வைரஸ் காரணமாக நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பதினாலு வரை ஊரடங்கு உத்தரவு போட்டிருந்தாங்க இல்லையா? இதனால் நம்ம மக்கள் எல்லாம் வேலைக்கு போக முடியாமல் வருமானம் இல்லாமல் வீட்டிலே இருக்கும்படி ஆயிடுச்சு. இதனால் தமிழக அரசு வந்து குடும்ப அரிசி அட்டைங்களுக்கெல்லாம் தலா ரூபாய் ஆயிரம் அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னும் சில இடத்துக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த இலவச ரேஷன் பொருளை வந்து டோக்கன் மூலியமாக பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு வந்துருக்காங்க. இதனை தவிர்த்து அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களும் மற்றும் பிற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் நிவாரணம் மூலியமாக ரூபாய் ஆயிரம் மற்றும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவங்க தங்களுக்கும் இந்த நிவாரணம் தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதனை ஏற்ற தமிழக அரசு நிவாரணம் வழங்குவதற்கு முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருந்தார். அந்த தொழிலாளர்கள் யாருன்னு இப்போ பார்க்கலாம். தூய்மை பணியாளர் நல வாரியம், கதர் கிராம தொழிலாளர் நல வாரியம், மீனவர் நல வாரியம், மூன்றாம் பாலினத்தவர் நல வாரியம், சிறு வியாபாரிகள் நல வாரியம், நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியம் மற்றும் திரைத்துறை தொழிலாளர் நல வாரியம். இது போன்ற பன்னெண்டு நல வாரியத்திற்கு ஏழு லட்சம் பேர் இடம் பெற்றிருந்தாங்க. இவங்க அனைவருக்குமே தலா ரூபாய் ஆயிரம் நிதியுதவி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது பட்டாசு தொழிற்சாலையில் பணிபுரிகிற இஎஸ்ஐ திட்டத்துக்கு கீழே பதிவு செய்துள்ள ஒன்று புள்ளி இருபது லட்சம் தொழிலாளர்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இவை இரண்டும் சேர்த்து எட்டு புள்ளி இருபது லட்சம் தொழிலாளர்களுக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி ரூபாய் வந்து நிவாரணம் வழங்கப்படும் என முதல்வர் அறிவிச்சிருக்காரு. இது வந்து குறிப்பிட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலாக அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.